அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு நாடக அமைப்பாளர் பேசுகிறேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் எங்களுடைய நாடக நடிகர்களும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்கிறோம். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு கேப்டன் விஜயகாந்த் ஐயா நம்ம எல்லாரையும் விட்டு மறைஞ்சிட்டாரு. முன்னாள் மூத்த கலைஞர், கலைஞர்கள்லே பார்த்தீங்கன்னா எல்லார் மனசுலையும் நின்னவர். ஒரு நடுத்தர வர்க்கத்திலிருந்து சினிமா வாய்ப்பு தேடி வந்து சினிமாவுடைய உச்சத்தில் இருந்து எல்லாருடைய மனசுலையும் உயர்ந்து வாழ்ந்தவர் திரு Vijayakanth ஐயா அவர்கள். அப்பாவுக்கும் அவருக்கும் நட்பு தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் மூலியமா அவர் தலைவராக இருக்கும்போது மீட்டிங்கில் அப்பாவும் அவரும் நிறைய சந்தித்து பேசிப்பாங்க. நான் வந்து சென்னையில் இருக்கும்போது எங்கள் அப்பா என்னை பார்க்க வர டைமே வந்து பார்த்தீங்கன்னா Vijayakanth ஐயாவுடைய நடிகர் சங்க மீட்டிங்க்கு வரும்போது தான் அப்பாவை நான் பார்க்க முடியும். அப்போ வந்து என்னை பார்த்துட்டு போவார். அதனால் எப்போ மீட்டிங் வரும் அப்பா நம்மளை வந்து பார்ப்பாருன்னு நினைப்பேன். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப நட்பாக இருப்பாங்க. நல்லவங்களுக்கு இந்த உலகத்தில் நீண்ட நாட்கள் இடம் இருக்காதுன்னு சொல்கிற மாதிரி நல்லவங்களாம் நம்மளை விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இதே மியாட் ஹாஸ்பிட்டலில் 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்பா இறந்தாரு. இன்னைக்கு அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது அந்த அம்மா அழுவுறது, அந்த பிள்ளைங்க அழுவுறது, அவர் ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு வர்றதெல்லாம் எனக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு நடந்த அந்த விஷயம்லாம் ஞாபகம் வருது. கொஞ்சம் உருவ ஒற்றுமையும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கும். கேப்டன் ஐயாவுடைய இழப்பு வந்து பேரிழப்பு. ஏன்னா எல்லாரும் எல்லார் மனசுலையும் நின்றுட முடியாது. ஆனால் அந்த மாதிரி எல்லாருடைய மனசுலையும் நின்னவர். வாழும்போது வரைக்கும் அந்த ஒரு முகம் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கத்தோட முகம்னு சொல்லுவாங்க. அந்த முகம் வந்து எல்லாருக்கும் வந்துடாது, அந்த அம்சம் வந்து எல்லாருக்கும் வந்துடாது. அவருக்கு இருக்கு அந்த ஒரு புன்னகை. அதே போல சில பாட்டுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்பவே பொருந்துற மாதிரி, சினிமாவில் வந்த பாட்டுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பொருந்துற மாதிரியே இருக்கும். அந்த இப்போ வர பாடல்கள்லாம் கேட்கும்போது அவர் இறந்துட்ட பிறகு வர ஸ்டேட்டஸ், எல்லா ஸ்டேட்டஸ்லையுமே பார்த்தீங்கன்னா அவர் ஃபோட்டோஸ் தான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு பிடிச்ச மாதிரி அவங்கள மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் Vijayakanth ஐயா எல்லாருடைய மனசுலையும் நின்று இருக்கிறாரு. ஒரு சிங்கமாக வாழ்ந்திருக்கிறாரு. அதே போல் ஒவ்வொரு வீட்டு பிள்ளையாக வாழ்ந்திருக்கிறாரு. உடல்நல குறைவால் ஒரு 5 வருஷம் அவரால் அவர் பேசின அந்த வார்த்தைகள்லாம் மீண்டும் பேசி நம்ம எல்லாரையும் கேட்க முடியல. என்னுடைய துரதிர்ஷ்டம், இது வரைக்கும் நான் அவரை நேராக பார்த்ததில்லை. அப்பாவுக்கு தான் அவர் நெருங்கிய நண்பர். எனக்கு அவரை பார்க்கும்போது என்னோட அப்பாவை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு உருவ தோற்றம், ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல கலைஞர் நம்ம எல்லாரையுமே விட்டு போயிட்டாரு. அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் எல்லாருக்குமே ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அந்த பிள்ளைகளுக்கும் அம்மா பிரேமலதா அம்மா அவங்களுக்கும் நல்ல ஒரு திடமான மனதை ஆண்டவன் கொடுக்கணும். அவங்க அதுலேருந்து அந்த துயரத்துலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். நிறைய தொண்டர்கள், ரசிகர்கள் அவருக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் இறந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே எல்லாருடைய மனதுமே வந்து விரைவில் தேறி வரணும். ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.